அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இளைஞர்களை மூளைச்சலவை செய்து, வாலிபர்களை மூளைச்சலவை செய்து தன் பக்கம் ஈர்த்து கொண்ட இயக்கங்கள் பல இயக்கங்கள் உண்டு. அவர்களுக்கெல்லாம் ஊட்டப்பட்ட ஒரு சத்து தான் பித்அத் என்ற வார்த்தை, ஷிர்க் என்ற வார்த்தை. எதுக்கெடுத்தாலும் ஷிர்க், எதுக்கெடுத்தாலும் பித்அத். ஷிர்கண்டா எல்லாருக்குமே தெரியும், அது ஒரு இணை வைப்பு, பாவமான காரியம். பித்அத் என்ற வார்த்தை வந்து பாவமான காரியம் இல்லை. பித்அத் என்ற வார்த்தைக்கு புதியது என்ற அர்த்தம். அதாவது முன்னுதாரணம் இல்லாமல் முன்னுதாரணம் இல்லாமல் உருவாகப்பட்ட ஒரு விஷயம் என்ற அர்த்தம். அல்லாஹு தாலா குர்ஆன்ல அல்லாஹு பதிஉ சமாவாத்தி வல் அர்துன்னு சொல்கிறானே, பூமிகளையும் வானங்களையும் அல்லாஹு தாலா முன்னுதாரணமின்றி படைத்தான். அல்லாஹுக்கு முன்னால் அப்படி எங்கேயுமே யாருமே வானங்கள் பூமி யாரையும் படை படைத்திருக்கல. அப்போ அல்லாஹ் இன்னொரு ஆள்கிட்ட பார்த்து படைக்கல, அவனாகத்தான் படைச்சான். அல்லாஹுக்கு யாரும் கற்றுக் கொடுக்கல. பூமி வானம் இப்படித்தான் படைக்கப்பட வேண்டும் என்று அல்லாஹுக்கு யாரும் கற்றுக் கொடுக்கல, அவனாகவே படைத்தான். அவனுக்கு கற்றுக் கொடுக்கிற தகுதி உலகத்துல யாருக்குமே இல்லை. அப்படி இருந்தால் நம்ம வணங்கக்கூடியவன் அல்லாஹாவா இருக்க முடியாது. எனவே அல்லாஹு தாலா வானங்களையும் பூமியிலையும் முன்னுதாரணமின்றி படைத்தான். அப்ப அதுக்கு முன்னால் அப்படி ஒன்று இல்லை. எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் நமக்கு செய்யும்படி சொல்லாததும் அவர்கள் செய்து காட்டாததையும் நாம செஞ்சா அது பித்அத் என்று சொல்லி, பித்அத்து தான். ஆனா பித்அத்துன் ஹசனா, பித்அத்துல ரெண்டு வகை இருக்கு. பித்அத்து ஹசனா, பித்அத்து சய்யா. மோசமான பித்அத்து, நல்ல பித்அத்துன்னு இருக்குது. இந்த பித்அத்துன்ற வார்த்தை தான் இப்ப எல்லாருக்குமே குழப்பமா இருக்குது. பித்அத்துன்னு சொன்னா முன்னுதாரணம் இல்லாமல் உருவாக்கப்பட்ட, சொல்லி காட்டப்பட்ட, செய்து காட்டப்பட்ட ஒரு விஷயம். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும்படி, அவர்கள் வந்து எங்களுக்கு செய்யும்படி சொல்லாததும் கட்டளை இடாததும் அவர்கள் செய்து காட்டாததும் எல்லாமே இவங்க எப்படி எடுத்துக்கணும்னு சொன்னாக்கா மோசமான பித்அத்து, அது வழிகேடாகும், அது அத்தனையும் நரகத்துல கொண்டு போய் சேர்க்கும் என்று சொல்லி வாலிபர்களை எல்லாம் சேர்த்து கொண்டு அவர்களை மூளைச்சலவை செய்து அவர்கள் மூலமாக ஊரெல்லாம் குழப்பத்தை உண்டாக்கி மக்கள் மத்தியிலே பிரச்சனை உண்டாக்கி குடும்பத்திலே பல பிரிவுகளாக, வாப்பா ஒரு ஜமாத்து, மகன் ஒரு ஜமாத்து, மச்சான் ஒரு ஜமாத்து, மருமகன் ஒரு ஜமாத்து, எல்லாருமே பல ஜமாத்தா பிரிவாயினவங்க தான் இவங்க. இப்போ இவங்க சொல்றபடி நம்ம பார்த்தோம்னு சொன்னா, உதாரணத்துக்கு அவங்களோட பேச்சுப்படியே பார்ப்போமே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லாதது செய்யும்படி சொல்லாததும் அவங்கள செய்து காட்டாததும் பித்அத்து மோசமான பித்அத்து நரகத்துல போய் சேர்க்கும்னு சொன்னா, ஹிஜ்ரி வருஷம் எப்படி வந்தது? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் உருவாக்கினார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளையிட்டார்களா ஹிஜ்ரி வருஷத்தை உருவாக்குங்கன்னு சொல்லி? அவங்க சொல்லாததை செஞ்சாங்க. குர்ஆன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல அவருடைய காலத்துல ஒவ்வொரு இடத்துல எழுதி எழுதி வைக்கப்பட்டது. தோள்கள், அந்த காலத்துல தோள்கள், அதே போல பலகை போன்றவைகளை எழுதப்பட்டிருந்தது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்துக்கு பின்னால, அபூபக்கர் ரலியல்லாஹு அவருடைய வஃபாத்துக்கு பின்னால உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆலோசனை கொடுத்து அவருடைய காலத்துல ஆரம்பிக்கப்பட்டு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய காலத்துல குர்ஆன் புத்தக வடிவில் கொண்டு வரப்பட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லாதது அவர்கள் செய்யாதது உண்டு, அப்படியே இவரோட சஹாபாக்கள் செஞ்சாங்க. இப்ப என்ன நிலைமை? அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லாத அந்த ஹிஜ்ரி வருஷத்தை உருவாக்கி உமர் ரலியல்லாஹுடைய நிலைமை என்ன? உங்களுடைய பார்வையில நரகமா?
உஸ்மான் குர்ஆனை உருவாக்கி தந்தது உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். அப்போ அவங்க நரகமா? சஹாபாக்கள் பற்றி அல்லாஹ் தாலா குர்ஆனே சொல்லிட்டான், ரலியல்லாஹு வரலு அன்ஹுன்னு சொல்லி குறிப்பாகவே சொல்லிவிட்டான். ஆனால் உங்களை பற்றி அல்லாஹ் தாலா எங்கேயுமே குர்ஆனை சொல்லலை ரலியல்லாஹு வரலு அன்ஹு. ஆனால் வேற குர்ஆன் ஆயத்து இருக்கிறது, வமை யுஷாக்கிர் ரசூல் மின் பஅதி மா மா தபையன லஹுல் ஹுதா வயத்தபி கைர சபீல் முஃமினீன் நுவல்லி மா தவல்லா வனுஸ்லிஹி ஜஹன்னம் வசாஅத் மசீரா. அல்லாஹ் தாலா சொல்றான், ரசூலை கொண்டு இதுதான் நேர்வழி என்று காட்டுறது காட்டித்தரப்பட்ட பின்பும் யார் தனக்கென்று வேறொரு வழியை எடுத்துக்கொள்கிறார்களோ அவர்கள் சேரக்கூடிய அந்த வழி நரகத்தான் என்று சொல்லி அல்லாஹ் தாலா சொல்கிறான். அப்போ யாரு அல்லாஹ்வுடைய ரசூல் காட்டித்தராத வழியை எடுத்துக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லாத ஒன்று செஞ்சதுக்காக உமர் அல்லாஹ்வுடைய நிலைமை உங்களோட பார்வையில் என்னது? ஆ அதே போல் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் குர்ஆனை ஒன்று சேர்த்து புத்தக வடிவில் கொண்டு வந்தாங்களே, உங்களோட பார்வையில் என்னது அதெல்லாம்? சரி, இன்னொன்று இருக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீங்கள் ஒரு ஹதீஸ்ல சொல்லுவீங்க, உயரமாக இருக்கக்கூடிய அந்த கபர்களை எல்லாம் இடிக்க சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக நீங்கள் ஒரு ஹதீஸை காட்டுவீங்க. அதில் சவ்வாண்டு வரும். அந்த சவ்வாண்ட வார்த்தைக்கு நீங்கள் என்ன சொல்லுவீங்க? கபர்களை இடித்து தரைமட்டமாக்க சொன்னாங்கன்னு சொல்லி ஒரு அர்த்தத்தை வச்சீங்க. அது எத்தனையோ உலமாக்கள் பேசிட்டாங்க. நாங்களும் இப்போ இந்த காலத்துல உள்ளவங்களுக்கு சொல்லணுமா இல்லையா? இப்போ வந்து விஷயம் என்ன கேட்டால் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், சப்பிஹிஸ்ம ரப்பிக்கல் அலா அல்லதி ஹலக ஃபஸவ்வா. இப்போ அல்லதி ஹலக ஃபஸவ்வான்றதை எடுங்க. அல்லதி அவன் எப்படிப்பட்டவன், ஹலக்க அவன் தான் படைத்தான், ஃபசவ்வா சவ்வான்ற வார்த்தைக்கு நீங்க சொல்ற மாதிரி அர்த்தம் வச்சா படைச்சிட்டு இடிச்சு தரமட்டமாக்கினான்னு அர்த்தம். அப்படித்தானே அர்த்தம்? நீங்க அப்படித்தானே சொல்றீங்க. அப்ப எல்லாத்தையும் இடிச்சு தரமட்டமாக்கிட்டானா அல்லாஹ் தஆலா? உலகத்துல இப்போ ஒன்றுமே இல்லையா? மலைகள் வானங்கள் எதுவுமே இல்லையா? எல்லாத்தையும் தரமட்டமாக்கிட்டானா? அப்ப சவ்வான்ற வார்த்தைக்கு என்னது அர்த்தம்? அதை நேர்படுத்துதல், சரி சரிபடுத்துதல், ஒழுங்குபடுத்துதல்னு அர்த்தம். சரி, ஒருவேளை உங்களுடைய பார்வைப்படி உங்களுடைய பேச்சின்படி நீங்க சொல்றதின்படிக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த சவ்வாண்ட வார்த்தைக்கு இடித்து தரமை தரைமட்டமாக்குங்கள் என்றதுதான் அர்த்தம் என்று வைத்துக் கொள்வோமே, நீங்க சொல்றது படி அதுதான் அர்த்தம் என்று சொன்னால் அந்த வார்த்தையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லும் போது அங்கே யார் இருந்தாங்க? சஹாபாக்கள் இருந்தாங்க. கபறுகளை இடித்து தரைமட்டமாக்கணும்னு அவங்க அர்த்தத்துல சொல்லி இருந்தா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளையை துளியளவும் தூர போடாமல் உடனடியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்கன்னு சொன்னா உடனே செய்யக்கூடியவங்க சஹாபாக்கள். இப்போ என்னுடைய கேள்வி என்னண்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அப்படி கபர்களை எடுத்து தரமாட்டே மாற்றம் தரைமட்டமாக்குங்கள்னு சொல்லியிருந்தா சஹாபாக்கள் உடனே போய் எந்தெந்த கபர்களை தரைமட்டமாக்கினாங்க சொல்லுங்க பாப்போம். எத்தனை கபர்களை தரைமட்டமாக்கினாங்க? எந்தெந்த ஊர்ல தரைமட்டமாக்கினாங்க சொல்ல முடியுமா? ஏதாவது ஒரு கபரை காட்ட முடியுமா? வரலாற்று செய்தியிலிருந்து காட்ட முடியுமா? ஹதீஸ்லேருந்து காட்ட முடியுமா? ஏன் இப்படி பொய் செய்தியை மக்கள் மத்தியில பரப்பி ஹதீஸுக்கும் குர்ஆனுக்கும் பொய்யான தப்பான அர்த்தங்களை வச்சு தான் சேர்ந்த இயக்கங்கள் பொய்யைத்தான் சொல்கிறார்கள் என்று தெரிந்து கொண்டும் வேற வழி இல்லாமல் ஐயோ நாங்கள் சேர்ந்துட்டோமே, இப்போ இந்த இயக்கத்துல நாம வெளியே வந்தோமா நம்ம மக்கள் ஏதாவது நம்மளை கேவலமாக பேசுவாங்களே என்ற பயத்தில் அதிலே இருந்து கொண்டு பிடிவாதமாக சிறுக்கு பித்தியத்தை கொண்டு தள்ளி கொண்டு போறீங்களே, நீங்கள் எத்தனை பேருக்கு இப்படியெல்லாம் மூளை செலவு செய்து கூட்டம் கூட்டமாக சேர்க்கிறீங்களோ அத்தனை பேரையும் வழிகெடுத்த அந்த பாவத்துக்கு ஆளாகுவீர்கள் நீங்கள் எல்லோரும். மௌத்தாகிறதுக்கு முன்னாடி தௌபா செஞ்சு அல்லாஹு தாலா ஈமானுடைய அழகை எல்லாருடைய முகத்திலையும் வைக்க மாட்டான். நபிகள், நபிமார்கள், சுகதாக்கள், ஓலியாக்கள், அவர்கள் சஹாபாக்களை எல்லாம் நேசித்தவர்களுடைய முகத்துல தான் அல்லாஹு தாலா ஈமானுடைய ஒளியை வைப்பான். இப்படி ஷிர்கு பித்அத் பேசிக்கொண்டே போனால் அந்த ஈமானுடைய அழகை அல்லாஹு தாலா எடுத்துடுவான். அதுக்கு பின்னால் அவங்கள யாரெல்லாம் பார்க்குறாங்களோ பார்க்குறவங்களுக்கெல்லாம் பயம் வரும். ஏன்னா பார்க்கறதுக்கே பயமா இருக்கு, அப்படி இருக்கு மூஞ்சி. அல்லாஹு தாலா அப்படி ஆக்கிடுவான். ஏன்னா ஈமான் இல்லாத மூஞ்சி அப்படி அப்படி ஆயிடும். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்யும்படி சொல்லாத ஒன்றும் செய்யா செஞ்சு காட்டாத ஒன்றும் அது குர்ஆனுக்கு மாற்றமாக நாங்கள் செய்ய அதாவது நாங்கள் செய்ய போகிற ஒரு விஷயம். அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லும்படி செய்யும்படி சொல்லாத ஒன்றும் செய்து காட்டாத ஒன்றும் அதை நாம செய்தோமே ஆனால் அது குர்ஆனுக்கு மாற்றமாக இருந்தால்தான் அது பித்அத், மோசமான பித்அத்தை தவிர குர்ஆனுக்கு கட்டுப்பட்ட ஒன்றுதான் என்று சொன்னால் அது குர்ஆனுக்கு உள்ளதுதான், நம்ம மார்க்கத்தில் உள்ளதுதான் பித்அத்துன் ஹசனா. அதுக்கு கூலி உண்டே தவிர தண்டனை கிடையாது. எல்லாத்தையுமே பேரு சொல்லி பேரு சொல்லித்தான் போடணும் என்று இல்லை. இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல புகழ்ந்திருக்கிறார் ஏராளமான இடத்துல. சஹாபாக்களும் அவர்களை புகழ்ந்து பாடல் பாடியிருக்கிறாங்க. இப்போ நாம சுப்ஹான மௌலூத் ஓதுறோம். இப்போ நாம இப்படி ஓதுறோம்னு சொன்னா, ஆ நீங்க ஓதுற சிறுக்கு பித்அத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல சுப்ஹான மௌலூதுன்னு இருக்கே, ஏன் சுப்ஹான மௌலூதுன்னே வரணுமா பேர்ல? குர்ஆன்ல ஹதீஸ்ல அப்படி வரணுமா அப்படின்னு நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல குலு வஷ்ரபு வலா துஸ்ரிஃபுன்னு சொல்றான். நீங்க சாப்பிடுங்க, குடிங்க, ஹலாலை தான் சாப்பிடணும், ஹலாலை தான் குடிக்கணும். அது சரி, அது எல்லாருக்கும் தெரியும். இப்போ அல்லாஹ் சாப்பாட்டுகளுடைய பேரை சொன்னானா, ஹலாலான சாப்பாட்டுகளுடைய பேரை, இதைத்தான் சாப்பிடணும் இதைத்தான் சாப்பிடணும்னு சொல்லி அல்லாஹ் பேரை சொன்னானா? குடிக்கக்கூடிய ஹலாலான பானங்களுடைய பேரை சொன்னானா? இல்லையே. பொதுவாக சொன்னான், ஹலாலான விஷயங்களை குடியுங்க, சாப்பிடுங்க, வீண் விரயம் செய்யாதுங்கன்னு சொன்னாங்க. அப்போ அல்லாஹ் சொல்லாத அந்த ஹலாலான நீங்க எப்படி சாப்பிடலாம்? என்ன மக்கள் மத்தியில் எவ்வளோ பெரிய குழப்பத்தை உண்டாக்கி கொண்டிருக்கிறீங்க. ஆனால் எவ்வளோதான் பெரிய பெரிய குழப்பத்தை உண்டாக்கி வந்தாலும் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், எப்படி தெரியுமா? அவன் வந்து ஈமானுக்கு அவனை ஈமான் கொண்டு நேசி நல்ல அமல்கள் செய்தவர்களை, இன்னும் ஈமான் கொண்டு நல்ல அமல்கள் செய்தவர்களை அல்லாஹு தாலா அவர்களை அந்த நல்ல மக்களை நேசிக்கக்கூடிய ஒரு கூட்டத்தை அல்லாஹ்வே உருவாக்குவான் என்று சொல்லி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லியிருக்கிறான். அப்படி நேசிக்கக்கூடிய மக்களாக உருவாக்கப்பட்டவர்கள் தான், அல்லாஹுவினாலே தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் தான் அஹ்லு சுன்னத்து வல் ஜமாத்தினர்கள். அவர்கள் எப்போதும் கியாமத்து நாள் வரைக்கும் எத்தனை பல இயக்கங்கள் வந்து ஷிர்கு பித்அத்து கத்தினாலும் கதறினாலும் ஊளையிட்டாலும் அந்த சுன்னத்துல் ஜமாத்தினர்கள் அவர்களை விட்டு பிரிய மாட்டார்கள். அல்லாஹ் யாரை நேசித்தானோ அவர்களோடே சேர்ந்திருப்பார்கள். அல்லாஹு தாலா அந்த பாக்கியத்தை எங்களுக்கும் தந்திருக்கிறார். மூளை சரியாக வேலை செய்யக்கூடியவர்களுக்கு, புத்தி சரியாக வேலை செய்யக்கூடியவர்களும் அவ்வாறு நல்லவர்களை நோக்கி வருவார்கள். நல்லவர்களோடு அவர்கள் சேர்ந்திருப்பார்கள். அல்லாஹுடைய பொருத்தத்தை பெற்றுக்கொள்வதற்காக எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கடைசி வரைக்கும் நம்மை அஹ்லு சுன்னத் வல் ஜமாத்திலே வாழ்ந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.